பிப்ரவரி மாதம் நம்ம ஆலயத்தில் வந்து ஏ அந்த வருஷ அபிஷேகம் துவங்கும். ஸோ அதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம கோவிலில் தொடர்ந்து விசேஷம் நடக்கும். இந்த வருஷம் வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நடக்கிறதுக்கும் அதில் அஞ்சாறு விஷயங்கள் நடக்கும். நம்ம வந்து நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லுங்கள், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது பிரதானமாக பண்ணுறோம். அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நம்ம என்னென்ன செய்வோம் அப்படின்னா, எப்பயும் நடக்கக்கூடிய குங்கும அர்ச்சனை பூஜை நடக்கும், கணபதி ஹோமம் நடக்கும். இது இல்லாமல் உபன்யாசங்கள், பெரிய அளவு உபன்யாசம் நடக்கும், பரதநாட்டியம் நடக்கும், பக்தி இசை நடக்கும். இது இல்லாமல் சில முக்கியமான ஹோமங்கள் நடக்கும். திருமண விரைவில் நடைபெறுவதற்காக சுயம்பரா பார்வதி ஹோமம், அந்த ஒரு ஹோமம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குழந்தைகள்லாம் கல்வியிலையும் ஞானத்திலையும் சிறந்து விளங்கிறதுக்காக சரஸ்வதி ஹயகிரிவர் ஹோமம், அந்த ஹோமம் நடக்கும். அது கரெக்டாக அந்த எக்ஸாமினேஷன் பீரியடுக்கு முன்னாடி தான் அந்த ஹோமம் நடக்கும். அதுக்கப்புறம் சந்தான பிராப்திக்காக அதுக்குண்டான ஹோமம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து வயதானவங்க, வீட்டில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் குறைபாடாக உள்ளவங்க எல்லாருக்குமாகவும் சேர்ந்து அதுக்குண்டான ஹோமமும் நடத்துவோம். இதெல்லாம் எதுக்காகனா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஒரு மேன்மையான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்றதுக்காக. இங்கே நடக்கிற வைபவங்கள் எல்லாமே ஒரு கோவில் பொறுப்பாளரோ இல்லை நாலு உபயதாரரோ சேர்ந்து நடத்தலை, நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து நடத்துகிறோம். அதனால் அந்த நாற்பத்தெட்டு நாள் விசேஷன்றது எல்லாரும் சேர்ந்து நடத்தக்கூடியது. அதுக்கு ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்குறோம். அது என்னென்னா, அந்த நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க கையினால் ஒரு பிடி அரிசியாவது கொடுக்கணும். முதல் நாள் அன்னதானம் நம்ம ஊரோட அன்னதானம். அதனால் இப்போ அந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்க போகிறதுனா அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து காலையில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஸ்ட்ரீட் போய் அந்த ஸ்ட்ரீட்டில் உள்ள மக்களை பார்த்து அரிசி மட்டும் வாங்குறது, வேறு எதுவும் இல்லை. ஒரு பிடி அரிசி அவங்க கையில் கொடுக்கணும். அந்த அரிசியை வச்சு நம்ம முதல் நாள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். அடியார்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான். நம்ம கோவிலில் ஒரு விசேஷம்னா அது நம்ம வீட்டு விசேஷம், அப்போ நம்மளுடைய பங்களிப்பாக இருக்கணும். அப்படி போகிறச்சே நம்ம கோவிலில் என்ன விசேஷம் நடக்குதுன்ற பேப்பரையும் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம் நம்ம. ஸோ இது எதுக்காகனா, இனிமேல்ட்டு எது நடந்தாலும் அது அவங்க வீட்டு விசேஷம், அவங்க தான் எடுத்து நடத்தணும். ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து இருப்போம் மக்களோட மக்களாக. அது எப்படின்னா, இந்த நானும் அன்றைக்கி வரல, அன்றைக்கி நடந்த விசேஷம் வந்து பயங்கரமாக இருந்தது. அந்த சிவபெருமானுக்கு நடந்த விசேஷம் அப்படி இருந்தது. ஜனங்க அவ்வளோ கும்பல், எல்லோரும் நல்ல பக்திமயமாக கோஷம்லாம் போட்டு.
திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, திருநீல கண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் கொன்றையார் விரல் மிண்ட கடியேன், அல்லிமென் முல்லைய தரம நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
அப்படியே நம்ம வந்து தஞ்சை பெரிய கோயில்லையும் கபாலீஸ்வரர் கோயிலில் மருதீஸ்வரர் கோயிலில் இருந்த ஒரு அனுபவம் கிடச்சிது. அதுக்கு காரணம் வந்து பக் மக்கள் வந்து இயற்கையாகவே நல்ல பக்தர்களாக இருக்காங்க. அதனால் வந்து அம்மன் தனக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே நடத்திக்கிறாங்க அந்த கோயிலில். ஸோ அதனால் யார் இல்லைனாலும் அது பாட்டு நடக்கும் கோவிலில். அதுக்கு நம்ம பக்தர்கள் இந்த கூட்டு வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நடக்கிறதுன்றது வந்து ஒரு அதிசயம். எல்லா கோவில்லையும் ஒவ்வொரு செவ்வாயும் ஒவ்வொரு வெள்ளியும்லாம் நடத்துறதுன்றது அது வந்து இறையருள் இருந்தால் தான் நடக்கும். ஒரு மணி நேரம் யார் உட்கார்றா? வீட்டில் வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ வீட்டில் நீங்கள் எல்லாம் போனதுக்கப்புறமா போனோடனே சாப்பாடு போடணும், இல்லை சில பேர் சமைக்கணும். இந்த பிரச்சனைக்கு நடுவில் இவ்வளோ பேரும் வரக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பகவான் அமைச்சு கொடுக்குறாருன்னா இந்த இடத்துல நல்ல ஒரு இறை சக்தி இருக்குது. அதனால தான் நம்மளால் எல்லாராலையும் வர முடியுது, கூட்டு சேர்ந்து செய்ய முடியுது. அது அது வந்து அதுதான் சொல்கிறேன், அது இயல்பாக நடக்கிறதுக்கு காரணம் இங்கே நடக்கக்கூடிய கூட்டு வழிபாடு. இதே மாதிரியான விஷயங்கள் காலாகாலத்துக்கு நடக்கணும்னா நம்ம வீட்டு குழந்தைகளும் இதில் ஒரு பங்களிப்பாக இருக்கணும். அதுக்காக ஏதோ ஒரு விஷயத்தில் கொண்டு வந்து நம்ம குழந்தைய சேர்த்துடணும். ஒன்று பாட்டு வகுப்பில் சேர்க்கணும், இல்லை பரத வகுப்பில் சேர்க்கணும், இல்லை மிருதங்கம் கிளாஸில் சேர்த்துடணும். எதுலையாவது ஒன்றுத்தில் மிங்கிள் ஆனாங்கன்னா கோவிலுக்கும் அவங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். அதுக்காக தான்.